ஒரு நிமிஷம் இங்க பாருங்க. உங்களுக்கு முட்டி வலி இருக்கு அப்படின்னா நீங்க செவுத்துல ஒரு சப்போர்ட் வச்சுக்கோங்க. இந்த ஹீலை ரைஸ் பண்ணிக்கோங்க மேலே பண்ணிட்டு கீழே நல்லா உட்கார்ந்து கடக்கடக்குன்னு சவுண்டு வருதான்னு டெஸ்ட் பண்ணுங்க. இப்படி உட்கார்ந்து இப்படி எழுந்திருக்கிற முயற்சி பண்ணிட்டு டக்குன்னு நடக்க நடக்க முடியணும் உங்களால். அந்த மாதிரி நடக்க முடியல, கொஞ்ச நேரம் நின்று சமாளிக்க வேண்டியதாக இருக்கு, இல்லை வலி இருக்கு அப்படின்னா சின்னதாக எக்ஸசைஸ் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மூணே மூணு எக்ஸசைஸ் நீங்கள் அதை முயற்சி செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டர் லெவலுக்கு காலை கொண்டு வந்து நேராக வச்சுட்டு இந்த ஹீல் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, குதிக்காலை மேலே தூக்குறது. இது வந்து பத்து தடவை செய்யுங்க, மூணு மூணு செட்டு, அதாவது முப்பது வரும் டோட்டல். அதே மாதிரி கை ரெண்டையும் ஒரு வால் சப்போர்ட் வச்சுக்கோங்க. சப்போர்ட் இல்லைனாலும் நல்லது. இப்படி வச்சுட்டு ஒரு கால் பின்னாடி தூக்கி பேலன்ஸ் பண்ணணும். இப்படி அப்படி வச்சுட்டு ஃப்ரண்ட்ல வந்து இப்படி நிறுத்திட்டு திருப்பி வாங்க. அது பின்னாடி தூக்கி நிறுத்திட்டு திருப்பி வாங்க. இது பண்ணீங்கனாலே உங்களுக்கு இந்த குளூட்ஸ் ஏரியால வீக்னஸ் இருந்தாலும் இங்கே நீ பெயின் வரதுக்கு ஸ்கோப் இருக்கு. இது நீங்க செய்யுங்க. மூணாவது எக்ஸசைஸ், சார்லி சாப்ளின் வச்சிருப்பார் இல்லையா, அந்த மாதிரி கால் அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை ரைஸ் பண்ணி அப்படியே ஹோல்ட் பண்ணி நிறுத்துங்க. முப்பது கவுண்ட்டுக்கு நிறுத்துங்க. உங்களுக்கு பேலன்ஸ் இல்லைன்னா சப்போர்ட் பிடிச்சிக்கலாம் கூட பிடிச்சிக்கலாம். இது மாதிரி முப்பது கவுண்ட்டுக்கு நீங்க நிறுத்துங்க. இந்த மூணு எக்ஸசைஸ் நீங்க பண்ணீங்கனாலே அந்த சவுண்டு வர்றது குறையும். நீங்க தன் நிறைய தண்ணி எடுத்துக்கிறீங்களான்னு பாருங்க. வேற ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு உங்க மருத்துவரை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஆனா இந்த எக்ஸசைஸ் மூணும் பண்ணீங்கன்னா அந்த சுத்தி இருக்கிற தசைகள் வந்து வலுப்பட்டு உங்களோட முட்டி வலி குறையும். முயற்சி செஞ்சு பாருங்க. இது எத்தனை நேரம் பண்ணணும் அப்படின்னா ஒன்னொன்னும் முப்பது கவுண்ட் கணக்கு. நீங்க கேப் விட்டு பண்ணாலும் சரி, இல்லை தொடர்ந்து பண்ணாலும் சரி. அது மாதிரி டெய்லி காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, டைம் கிடைக்கிறப்ப இது பண்ணுங்க. வலி இருக்கிறப்ப ஜாஸ்தி எக்ஸர்ட் பண்ணிக்காதீங்க. வலி இருக்கிறப்ப குறைச்சிக்கோங்க. வலி இல்லாத நேரத்தில் இது செஞ்சு செஞ்சீங்கன்னா மசில் டெவலப் ஆச்சுனாலே உங்களோட வலிகள் குறையும். முயற்சி செஞ்சு பாருங்க. Thank you so much. Bye bye.